அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், என் மீது யார் ஒருவன் அதிகமான ஸலவாத்தை எடுத்து வைப்பாரோ நாளை மறுமையில் அவர் என்னுடைய இருப்பிடத்திற்கு அருகில் இருப்பார். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்ற ஸலவாத்தை யார் ஒருவர் அதிகம் கூறுவாரோ அவர் நாளை மறுமையில் என்னோடு இருப்பார். என்னுடைய வீட்டிற்கு அருகில், இருப்பிடத்திற்கு அருகில் தன்னுடைய இருப்பிடத்தை அடை-, அமைத்து அமைத்துக் கொள்வார். அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை எப்போதெல்லாம் உச்சரிக்கிறோமோ, எப்போதெல்லாம் கேள்விப்படுகிறோமோ, எங்கெல்லாம் அந்த பெயரை நாம் நினைக்கிறோமோ அப்போதெல்லாம் எம் நாவுகள் அந்த தண்ணீரை வற்றும் அளவிற்கு நாம் சொல்ல வேண்டும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஸலவாத்தை எம்மால் முடிந்த அளவு நாம் கூறிக்கொண்டே வர வேண்டும். யாரின் மீது ஒரு முறை ஸலவாத்தை கூறுவானோ அவன் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் செய்கிறான்.